Hi friends, welcome to our story episode number three. நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம எபிசோட ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ஸ்டோரியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, மறக்காமல் பாருங்கள். நேற்றுக்கு எபிசோடில் நம்ம ஹீரோயின் ஹீரோ சாரை ஸ்கூலில் போய் பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. இப்போது ஸ்கூலில் என்ன நடக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
எல்லோரும் ஒரு வழியாக ஸ்கூல் வந்து சேர்ந்த சிறிது நேரத்தில் கிளாஸுக்கு டீச்சர் உள்ளே வந்தார்.
அப்போதுதான் கண்ணன் அவள் எங்கு இருக்கிறாள் என்று பொண்ணுங்க இருக்கிற பக்கம் கண்களை வலை வீசினான். இவன் பின்பக்கமாக பார்க்கும்போது ஒரே இரட்டை ஜடையாக தான் தெரிந்தது. இதில் இவளை எப்படி தேடுவது அறியாமல் விழித்திருந்த போது யதார்த்தமாக இவள் திரும்ப உடனே தன் பார்வையை திருப்பிக் கொண்டான்.
சிறிது நேர தேடலுக்கு பின்னர் அவளின் தரிசனம் கிடைத்தது. இவன் பார்த்ததை அந்த நொடியில் இவள் எப்படித்தான் கண்டுகொண்டாளோ தெரியவில்லை. ஒரு நமட்டுச் சிரிப்புடன் திரும்பிக் கொண்டாள். பெண்ணின் பார்வையை எப்போதும் எந்த நேரத்திலும் யாரும் கணிக்க முடியாதல்லவா?
பள்ளிக்கு வந்து காலாண்டு தேர்வு வரும் காலம் வரைக்கும் அவளின் பெயர் தெரியவில்லை. அதை தெரிஞ்சுக்கணும்னு இவனுக்கு தோணவே இல்லை. ஏனென்றால் தினமும் பார்க்க போகிறோம் என்ற அலட்சியமாக கூட இருக்கலாம். ஆனால் அது அவசியம் என காலம் உணர்த்தியது.
மதிய உணவு நேரம் என்பதால் எல்லோரும் எப்போது மணியடிக்கும் என்று மீனுக்காக காத்திருக்கும் கொக்கை போல காத்திருந்தனர். மணியும் அடித்தது. அடித்து பிடித்து லைன்ல போய் நின்றனர். கவர்மெண்ட் போடும் மதிய உணவிற்காக அப்போதெல்லாம் வீட்டிலிருந்து யாரும் சாப்பாடு கொண்டு வர மாட்டாங்க. ஏனென்றால் சாப்பாடு இருந்தாதானே கொண்டு வருவார்கள். இந்த மாதிரி மதிய உணவு சாப்பிட்டவர்கள் பின்னூட்டத்தில் தெரிவிக்கலாம்.
ஆண்கள் தனி வரிசையில், பெண்கள் தனி வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். என்ன அதிசயமோ, கண்ணனும் அந்த பெண்ணும் ஒரே நேரத்தில் சாப்பாடு வாங்கி சென்றனர்.
மரத்தின் நிழல் எங்கிருக்கிறது, அதோடு தான் ஊர் பசங்க எங்க இருக்கிறாங்க என்று தேடி பிடித்து உட்கார்ந்தான். இவன் பின்னாடி அவள் அமர்ந்திருந்தாள். அப்போது ஒருத்தன், டேய் கண்ணா, நீ நேற்று சோறு பத்தி ஒரு கவிதை சொன்னியே, இப்போ சொல்லுடா என்றான்.
இவன் கூச்சப்பட்டு, போடா அதெல்லாம் எனக்கு தெரியாது என்று கூற, ப்ளீஸ் சொல்லுடா, நாம தானே இருக்கோம் என்றான். சரி, நம்ம பசங்க தானே என்று சொல்ல ஆரம்பித்தான்.
வீட்டில் கிடைக்காத நெல்மணி சோறு பள்ளியில் கிடைக்கும் போது துள்ளி குதிக்கிறது மனது என்றான்.
இதை கேட்ட அவள் ஒருவித அதிசயத்துடன் திரும்பி பார்த்தாள்.
உன் கவிதை கேட்டு என் உயிர் விதை உறைந்து நிற்கிறது.
எல்லோரும் சாப்பிட்டு எழுந்து சென்ற பின்பும் இவன் அந்த சோற்றை ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தான்.
ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்துவிட்டு தட்டை கழுவுவதற்காக அடிபம்புக்கு சென்றான். ஆனால் அங்கு யாரும் இல்லை. எல்லோரும் கழுவிவிட்டு சென்று விட்டனர்.
இவன் மட்டும் தனியாக அடிபம்பை அடித்துவிட்டு இவனே சென்று கழுவி கொண்டிருந்தான். கொஞ்சம்தான் தண்ணீர் வரும், திரும்ப அடிக்கணும்.
அப்போது அந்த பெண்ணும் தட்டை கழுவிச் செல்ல வந்திருந்தாள். கண்ணன் சிரமப்படுவதைக் கண்டு அடிபம்பை வேகமாக அடித்துக் கொண்டிருந்தாள்.
என்னடா தண்ணீர் அதிகமாக வருதே என்று நிமிர்ந்து பார்க்கையில் வானவில்லாக வானத்து நிலவாக வாழும் வண்ணமாக நின்று கொண்டிருந்தாள்.
தட்டை கழுவிவிட்டு ஒரு thanks சொல்லுவதற்கு கூச்சப்பட்டு அவள் தட்டு கழுவுவதற்கு உதவி செய்தான். அவள் முடித்ததும் இவன் பக்கத்தில் வந்து என்ன பேசினாங்க அப்படின்றத நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் எப்படின்றதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட நைன்டி ஸ்டோரியும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.